எனக்கு ஜீவன் எட்டவர் என்னோட எழுந்தவரு எனக்கா என்னோடு கெழுந்தவரே என்னை என்றும் வழி நடத்துவாரே என்னை சந்திக்க வந்துடுவாரே என்னை என்றும் வழி நடத்துவாரு என்னை சந்திக்க வந்துடுவாரே ஏற்று போதுமே போதுமே ஏசு போதுமே போதுமே எந்த நாளிலுமே என்லையிலுமே And then what we need, yes, bad de இசா சின் சோதனை பெருகிட்டாலோ சொந்து போகாமல் முன் செல்லவே வேசாசின் சோதனை பெருகிட்டாலும் சொந்து போகாமல் செல்லவே உலகம் மமிஷம் மயங்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே உலகம் மமிஷம் மயங்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே ஏற்று போதுமே போதுமே ஏற்று போதுமே போதுமே எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்விநிலே ஏற்று போதுமே மனிதர் என்னை கைவிட்டாலோங் மாமிசமலிகி நாரிட்டாலோ மனிதர் என்னை கைவிட்டாலோங் மாமிசமழுகி நாரிவிட்டாலோங் ஐஸ்வர்யம் ஜாவும் அழிந்துட்டாலோ ஆகாத வேணன்று தள்ளிவிட்டாலோம் ஐஸ்வர்யம் ஜாவும் அழிந்துவிட்டாலோம் ஆகாத வேணன்று தள்ளிவிட்டாரோசு போதுமே போதுமே ஏசு போதுமே போதுமே எந்த நாளிலுமே என்லையிலுமே எந்த வாழ்வீனிலே ஏசு போதுமே கொல்லுள்ள இடங்களில் நேர்த்திடுவார் அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவான் கொள்ளுள்ள இடங்களில் நேர்த்திடுவார் அமர்ந்த கண்ணீரண்டை நடத்திடுவார் உள்ள இடங்களில் மேய்த்திடுவார் அமர்ந்த கண்ணீரண்டை நடத்திடுவார் ஆத்துமாவை தினம் தேட்டிடுவார் மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார் ஆத்துமாவை தினம் தேட்டிடுவார் மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார் ஏற்று போதுமே போதுமை ஏற்று போதுமே போதுமை எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த ஏற்று